தோல்வி பயத்தால் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிடுவதாக பிரதமர் narendra modi தெரிவித்துள்ளார். மேற்குவங்க மாநிலம் துர்காபூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் narendra modi பங்கேற்று உரையாற்றினார். அப்போது காங்கிரஸ் தலைவர்கள் தேர்தலில் போட்டியிட அஞ்சுவதாக தெரிவித்தார். இதனை உறுதிப்படுத்தும் விதமாக காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி பொதுத் தேர்தலில் போட்டியிடாமல் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதாக கூறினார். இளவரசர் ராகுல் காந்தி வயநாட்டில் தோல்வியடைவார் என ஏற்கனவே கூறியிருந்ததாகவும் அதனை உறுதிப்படுத்தும் விதமாக அவர் அமேதியை தவிர்த்து ரேபரேலி தொகுதியிலும் களம் இறங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். தலித் சிறுமிகளை சீரழித்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடே வலியுறுத்திய போதும் திரிணாமுல் காங்கிரஸ் அவர்களை பாதுகாத்து வருவதாக தெரிவித்தார். மனிதநேயத்தை விட வாக்கு வங்கிதான் திரிணாமுல் காங்கிரசிற்கு முக்கியமா என்றும் பிரதமர் narendra modi கேள்வி எழுப்பினார்.